வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு முட்டைக்கோஸ் மசாலா இல்லைனா முட்டைக்கோஸ் சப்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 1லேருந்து 2 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். 2 கப் பொடியாக நறுக்கின முட்டைக்கோஸ், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், ஒரு சின்ன சைஸ் தக்காளி அதுவும் பொடியாக நறுக்கியிருக்கேன், 2 பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு அரை கப் பச்சை பட்டாணி, 3/4 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் தலா மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, கரம் மசாலா பொடி, 3/4 டீஸ்பூன் முழு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். முதல்ல ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா சூடானதும் ஜீரகத்தையும் பெருங்காயத்தூளையும் சேர்த்து அந்த ஜீரகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். இந்த பச்சை மிளகாய் வாசனை பிடிக்காதவங்க அதை குறைவாவோ இல்லைன்னா விட்டுட்டோ அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு மிளகாய் பொடியை கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே நான் உடனே இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூனே சேர்த்துட போகிறேன். ஏன்னா ரொம்ப கம்மியான வெங்காயன்றதுனால சீக்கிரமே வதங்கிரும். அதனால் இஞ்சி பூண்டே சேர்த்துட்டா அதோட பச்சை வாசனையும் போய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கி வந்துடும். இது இந்த மாதிரி லேசாக பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா, வெங்காயம் லேசாக பொன்னிறம் மாறினதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, ஜீரக பொடி சேர்த்து ஒரு 5 செகண்ட் வதக்கிட்டு உடனே முட்டைக்கோசையும் சேர்த்துக்க போகிறோம். முட்டைக்கோசை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்போ தான் அது வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதே மாதிரி சாப்பிடும்போதும் நல்லா இருக்காது. பொடியாக நறுக்கி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதெல்லாம் நல்லா மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம வச்சுருந்த ஒரு சின்ன சைஸ் தக்காளியையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து பச்சை பட்டாணியையும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நம்ம மூடி ஒரு லோ ஃப்ளேமில் வச்சிட போகிறோம். உள்ளதுலேயே பர்னரில் எவ்வளோ லோ ஃப்ளேம் வைக்க முடியுமோ அதில் வச்சு தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படி நம்ம ஸ்லோ குக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம ஸ்லோ குக் பண்ணும்போது அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாம் அப்படி தங்கி இருக்கும். அந்த வாசனையும் நல்லா இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். இப்போ நான் நல்லா லோ ஃப்ளேமில் போட்டு மூடி வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த நீராவி அடித்து அந்த ஈரத்துலேயே அந்த முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்து சுருங்கி இந்த மாதிரி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் மசாலா கிட்டத்தட்ட தயாராயிருச்சு. நான் தண்ணியே சேர்க்கல, ஆனால் அந்த நீராவிலேயே அது சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அதை அப்படியே அசையாமல் விட்டுருங்க லோ ஃப்ளேமில். இப்போது இதை நல்லா இன்னொருக்கா கிண்டி இறக்கி மல்லி இலையும் தூவி இறக்குனீங்கன்னா முட்டைக்கோஸ் மசாலா தயார். இது சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் குருமா மாதிரி இருந்தால் தான் சாப்பிட முடியுன்றவங்க கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து கூட வச்சுக்கலாம். அல்லாமல் இது சாதத்து கூட வச்சு சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.